அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிர்விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லா சும்ம சும் அல்ஹம்துலில்லா. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைக்கான செய்தி நாம் அலட்சியமாக கருதக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துவாவையும் அதனுடைய சுன்னத்தின்னும் ஒழுக்கங்களையும் நாம் இன்றைய தினத்திலே கொஞ்சம் கவனம் எடுக்க இருக்கிறோம். அது என்ன அப்படி ஒரு துவா என்று பார்த்தால், கழிவறை நுழையும் போது ஓதும் துவா தான். இன்றைக்கு அந்த துவாவில் மிகவும் அலட்சியமாக நாம் இருக்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள், கவனியுங்கள், கழிவறைக்குள் ஜின்களும் ஷைத்தான்களும் வந்து கொண்டிருப்பார்கள். எனவே உங்களில் யாராவது கழிவறைக்குள் செல்ல நாடினால் இந்த துவாவை ஓதிக்கொள்ளவும் என நபி அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்மா இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாஇசி. அல்லாஹுவின் பெயரால் நுழைகிறேன், யா அல்லாஹ், அசுத்தமான ஆண் பெண் ஜின்களின் தீங்கிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று பாதுகாவல் தேடக்கூடிய ஒரு துவா. அதே பாருங்கள், கழிவறையிலிருந்து வெளியே வரும் பொழுதும் அல்லாஹுடைய தூதர் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். இரண்டு ரிவாயத்துகள் இது வருகிறது. முதல் ரிவாயத்தில் வரக்கூடியது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறையிலிருந்து வெளியே வந்தால் இந்த துவாவை ஓதுவார்கள். கழிவறையிலிருந்து வெளியே வந்ததும் இந்த துவாவை ஓதுவார்கள். குஃப்ரானகா, யா அல்லாஹ் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், யா அல்லாஹ் உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். அனஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மற்றொரு ரிவாயத்தில் வரும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிவறையிலிருந்து வெளியே வந்தவுடன் இந்த துவாவை ஓதுவார்கள் என்று மற்றொரு துவாவை சொல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹபா அன்னில் அதா வஅஃபானி.
நோவினை தரும் அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த இரண்டு துவாக்களையும் நாம் சேர்த்தே ஓத வேண்டும். இந்த குஃப்ரானகா அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னில் அதா வஅஃபானி என்று இந்த இரண்டு துவாக்களையும் சேர்த்தே ஓத வேண்டும். இங்கு கவனம் எடுக்க வேண்டிய விஷயத்தை பாருங்கள். இந்த அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னில் அதா வஅஃபானி என்று ஓதுறமே, நோவினை தரும் அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மலங்கள் எல்லாம் நாம் சாப்பிட்டு மீதமாக இருக்கக்கூடிய அந்த வேஸ்டேஜ் எல்லாம் தானாக வெளியாகிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது நமக்கு கொடுத்த ஒரு நியாமத்து. அது நினைச்சு பாருங்கள், நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உபாதைகள், உடலில் இருக்கக்கூடிய அந்த நோவினை தரக்கூடிய அந்த அசுத்தங்கள் வயிற்றிலேயே ஒரு ஐந்து அல்லது ஆறு ஏழு நாளுக்கு அப்படியே அது வெளியேறாமல் இருந்தால் எவ்வளவு பெரிய நோவினையாக இருக்கும், எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருக்கும். எத்தனையோ நபர்கள் மலக்குடல்கள் சரியில்லாமல் அவர்களுக்கு அவர்களுக்கு விழா பகுதிகளில் அப்படியே பொத்தலிட்டு அதில் வழியாக மலம் வரக்கூடிய மலப்பை வெளியே தொங்கக்கூடிய காட்சிகளை நாம் எத்தனை பேரிடத்தில் நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனால் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நாம் சாப்பிட்ட சாப்பாடு நல்ல முறையில் அது ஜீரணமாகி சத்துக்கள் எடுத்ததற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய அந்த சத்து இல்லாத விஷயங்கள் அசுத்தங்களாக மாறி இயற்கையான முறையில் எந்த விதமான உடலில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் அப்படியே வெளியாகிறதே, அது அல்லாஹ் கொடுத்த எவ்வளோ பெரிய நியாமத். அல்லாஹுக்கு நாம் எதற்காக நன்றி செலுத்துகிறோமா? அதைத்தான் சொல்கிறோம், நோவினை தரக்கூடிய அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று. இந்த துவாவை மிக ஆழமாக புரிய வேண்டும். அப்போ மலக்குடலில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் மலம் அவர்களுக்கு சரியான முறையில் வெளியாகவரிடத்தில் சென்று கேட்டால்தான் இதனுடைய நியாமத்தினுடைய வீரியம் நமக்கு புரியும். அதனால் அல்லாஹுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே நமது உடலை ஆரோக்கியமாக வைத்தருள்வானாக என பிரார்த்தனை செய்வோம். இதே போன்ற துவாக்களை அதிகம் அதிகமாக நாம் ஓதி வர வேண்டும். இந்த துவாக்களை அதிகம் அதிகமாக கவனம் எடுத்து ஓத வேண்டும். சில கழிவறையினுடைய சில சுன்னத்துகளையும் சில ஒழுக்கங்களையும் பதிவு செய்கிறார்கள். ஒன்று, தலையை மூடி செல்ல வேண்டும், காலணி காலணிகள் அணிந்து செல்வது, துவாக்கள் என்ன செய்வது, ஓதுவது, ஓதிய பின்னர் ஓதிய பிறகு உள்ளே நுழைவது, முதலாவதாக இடது காலை உள்ளே வைப்பது, பிறகு கிப்லாவின் பக்கம் முகத்தையோ அல்லது முதுகையோ காட்டாமல் இருப்பது, இதெல்லாம் நல்லது. முற்றிலும் பேசாமல் இருப்பது, அங்கே போய் உட்கார்ந்து கொண்டு அங்கே போய் ஃபோன் பேசுவது, அங்கே போய் உட்கார்ந்து கொண்டு பேசி கொண்டு இருப்பது என்பது அது சரியான முறை அல்ல. நின்ற நிலையில் சிறுநீர் கழிக்காமல் இருப்பது, இடது கையால் சுத்தம் செய்வது, சுத்தம் செய்த பின் மண் அல்லது சோப்பை கொண்டு கையை நல்ல சுத்தம் செய்வது, இதெல்லாம் தூய்மைக்கு நல்ல ஒரு அழகிய ஒரு முறை.
வலது காலை முன்வைத்து வெளியே வருவது. வெளியே வரும் பொழுது வலது காலை முன்வைத்து வெளியே வருவது. இது புகாரிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ். வெளியே வந்த பிறகு அந்த துவாவை நாம் ஓதுவது, மறக்காமல் அந்த துவாவை ஓதி அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது. இந்த நோவினை தரக்கூடிய அசுத்தத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் என் உடலிலிருந்து அல்லாஹ் நீக்கினானே, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வஆஃபானி. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறொரு செய்தியோடு கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற இந்த நிகழ்வின் வாயிலாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.